அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று சனி மகா பிரதோஷம். இந்த ஆண்டில் வரக்கூடிய கடைசியாக நம்மளுக்கு சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷத்தன்று முக்தியை தரக்கூடிய சிவபெருமானின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை இன்று பிரதோஷ கால நேரத்துல யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு ஈசனினுடைய அருள் உடனடியாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவாகவே பிரதோஷ நாள்ல சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. அதுல சனி மகா பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு விரதம் இருந்து சிவனை யார் ஒருவர் முறைப்படி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். முழு முதற் கடவுளாக ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் ஜோதி ரூபத்தில் விளங்கக்கூடியவர் சிவபெருமான். இந்த சிவபெருமானை கெட்டியா நம்ம பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ஏன் நாம இந்த பிரதோஷ கால நேரத்துல சிவனை நாம வழிபாடு செய்ய சொல்லுகிறோம் அப்படின்னா, சிவன் ஆழகால விஷத்தை உண்டு அதுல வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நந்தி பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையே நடனம் புரிவாராம். அந்த நடனத்தை காண 30 முக்கோடி தேவர்களும் முப்பெரும் தேவியரும் மகா விஷ்ணுகளும் முனிவர்களும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தேவர்கள் அனைவருமே அவரினுடைய அந்த நடனத்தை பார்ப்பதற்காக அந்த பிரதோஷ கால நேரத்துல வருவாங்களாம். அப்போ நம்ம அந்த நேரத்துல சிவனை வழிபட்டால் சிவனினுடைய அருளும் சேர்த்து எல்லா தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலதான் பிரதோஷ கால நேரத்துல சிவனை நீங்க வழிபாடு செய்யுங்கள், நீங்க கேட்டது கிடைக்கும். ஒரு தெய்வத்தை வணங்கினாலே நம்மளுக்கு கேட்டது கிடைக்கும். நம்ம சிவனை கெட்டியா புடிச்சிட்டு மற்ற எல்லா தெய்வங்களினுடைய அருளையும் நாம பெறும் பொழுது அந்த நேரத்துல மனமுருகி இயற்கைக்கு புறம்பாக இல்லாமல் நம்மளுக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நாம சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சிவபெருமான் வந்து நம்மளுக்கு உடனடியாக அந்த விஷயத்தை வந்து நடத்தி கொடுப்பார். அதே மாதிரி இந்த பிரதோஷ கால நேரத்துல இன்றைய நாள் நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் ஒரு சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு சிவபெருமானை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே கண்டிப்பா நம்மளுக்கு அடுத்த பிறவி அப்படிங்கிறது கிடையாது. முக்தியை கொடுக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு பிரதோஷ கால நேரத்துல மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய பிரதோஷ நேரத்துல நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு நான் ஏற்கனவே என்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தால் ரொம்ப நல்லதுன்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து கொண்டு சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி அந்த பிரார்த்தனை பண்ணக்கூடிய நேரத்துல இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல கவுண்டிங் எல்லாம் உங்களுக்கு கணக்கே கிடையாதுங்க. நீங்க எவ்வளோ முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். நம்மளுக்கு எல்லாமே எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா பிரதோஷ கால நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லணும். அதுதான் ரொம்ப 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 சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். சரி அம்மா, நான் 4 மணிக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே 6 மணி 6:30 ஆயிடும், எங்களால் அந்த டைம்ல சொல்ல முடியுமா, நாங்கள் வெளியில இருப்போமே அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் நீங்க வழிபாடு செய்யணும். சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். ஏதாவது ஒரு 5 பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஏன்னா சிவபெருமான் பாஞ்சாச்சரன். அப்ப அவருக்கு 5 பொருட்களால் அபிஷேகம் செய்வது மிக மிக சிறப்பு. பால், தயிர், திருநீர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேனு, இது மாதிரி பொருட்களை கொண்டு நீங்க சிவபெருமானை அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து அந்த பிரதோஷ கால நேரத்துல இப்ப உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடுகள் செய்யலாம். இது வீட்டுல செய்யக்கூடிய ஒரு முறை. இப்போ கோவில்ல இருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகத்துல கலந்துக்கிட்டு அலங்காரத்திற்கும் அபிஷேகத்திற்கும் இடையே கொஞ்சம் டைம் இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துல இந்த மந்திரத்தை மனதார மனமுருகி வந்து நீங்க சிவபெருமான் கிட்ட சொல்லலாம். இப்போ நாங்க வீட்லயும் இல்லைங்க, எங்களால கோயிலுக்கும் போக முடியாது, நாங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க டிராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீங்க வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி பாருங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். நமாமி சங்கர பவாமி சங்கர உமா மகேஸ்வர தவ சரணம் ஹர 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 சம்போ அர்த்த நாரீஸ்வர தவ சரணம் சிவ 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 சம்போ ஸ்ரீ சைலேஸ்வரா தவ நம சரணம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். கவுண்டிங் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. ஒரு 10 நிமிஷம் என்னால சொல்ல முடியும், அவ்வளவுதாம்மா என்னால முடியும், பரவாயில்ல. அந்த பிரதோஷ கால நேரத்துல நீங்க சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுல இந்த மந்திரத்தை சொல்வதினால் நம்ம நேரா முக்தி அடைந்து விடுவோம். சிவபெருமான் நம்மளுக்கு அடுத்த பிறவியை கொடுக்க மாட்டார். சகல விதமான செல்வ செழிப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நாள்பட்ட தீராத நோய்கள் தீரும். அப்பேற்பட்ட இந்த மகா சனி பிரதோஷத்தன்று கண்டிப்பா நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். சிவனுக்குரிய அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது நம்பிக்கையோட வழிபாடு செய்யணும். சிவன் அப்படியே கட்டியா புடிச்சுக்கோங்க. பிரதோஷ நாள்ல வழிபாடு செய்வது சிவனை மிகுந்த சந்தோஷத்தில் உங்களுக்கு ஆழ்த்தும். நம் உடம்பில் எதிர்மறை ஆற்றல்கள் இருப்பின் அது கண்டிப்பா விலகும். நம்முடைய வீடுகள்ல சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்கன்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்யாமல் இருந்து விடாதீர்கள். அந்த பிரதோஷ நேரத்துல செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் சனி மகா பிரதோஷத்தோடு சேர்த்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் கடைசி பிரதோஷமும் இதுதான். இதுக்கப்புறம் நம்ம 2025 தான் பிரதோஷ வழிபாடு செய்வோம். அப்ப இந்த வருடத்தின் கடைசி வந்து பிரதோஷத்தோடு வந்து நம்மளுக்கு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சிவனை நாம வழிபாடு செஞ்சு கெட்டியா புடிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், நம்ம வாழ்க்கையில நீ கஷ்டப்பட்டுத்தான் ஆகணும், நீ இதை அனுபவிச்சுத்தான் தீரணும், இது உன்னுடைய கர்ம வினைதான், அதனால நீ இதை வந்து தள்ளி போடவே முடியாது, இப்படித்தான் நீ வாழணும், இப்படித்தான் நீ கஷ்டப்படணும்னு இருந்தா கூட சிவனை நாம முறையாக வழிபாடு செஞ்சோம்னா நம்ம விதியவே மாற்றி அமைப்பார் சிவபெருமான். அதனால கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களுக்கு சிவபெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.